வணக்கம் வாக்கு பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழ இருக்குது பலவிதமான ராசிகளுக்கு பலவிதமான பலன்கள் உண்டாகும் ஒரு சில ராசிகளுக்கு சாதகமான பலன்களும் ஒரு சில ராசிகளுக்கு பாதகமான பலன்களும் உண்டாகும் அந்த பாதகமான பலன்களிலிருந்து வெளியே வருவதற்கு நாம் சில தெய்வங்களின் திருவடியில் சரணாகதி அடைய வேண்டும் அந்த தெய்வங்கள் யார் என்றும் அந்த தெய்வங்களை எந்த முறையில் சனிப்பெயர்ச்சி நாளென்று வழிபட்டால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் நீதிமானாக கருதப்படுபவர் தான் சனி பகவான் நாம் நன்மைகள் செய்திருந்தோம் என்றால் சனிப்பெயர்ச்சியால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது நாம் எந்த ஒரு செயலை செய்கிறோமோ அதன் இரட்டிப்பு மடங்காக பலன் நம்மை திரும்பி வந்து சேரும் காலம்தான் சனிப்பெயர்ச்சி காலம் அதனால் நன்மையை மட்டும் செய்து நியாயமாக நீதி நேர்மையுடன் வாழ்கிறவங்களுக்கு சனிப்பெயர்ச்சியால் பெருமளவு பாதிப்புகள் இருக்காது இருந்தாலும் ஒரு சில தாக்கங்கள் அவங்களுக்கு ஏற்படும் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் மூன்று தெய்வங்களை சரணாகதி அடைய வேண்டும் அதுவும் சனிப்பெயர்ச்சி நாளில் நடைபெறக்கூடிய அந்த நாளில் இந்த வழிபாட்டு முறைகளை நாம் பின்பற்றும் போது சனி பகவான் நம்மீது கருணை பார்வை பார்ப்பார்னு சொல்லலாம் முதலில் முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு ஒரு தேங்காயை எடுத்துட்டு போங்க அந்த தேங்காயை கையில் வைத்துக் கொண்டு விநாயகப் பெருமானை வளம் வந்து நம்முடைய உச்சந்தலையில் வைத்து விநாயகப் பெருமானை முழுமனதோடு வழிபாடு செய்துவிட்டு அந்த தேங்காயை சிதறு தேங்காயாக உடைக்க வேண்டும் இப்படி செய்யறதன் மூலமாக சனி பகவானின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ள முடியும் அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையன்று ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கிறவங்க ஒரு வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா வாயுபுத்திரனான ஹனுமானை வழிபாடு செய்ய வேண்டும் அருகில் இருக்கக்கூடிய ஹனுமான் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு இருபத்தி ஏழு வெற்றிலைகளில் ஸ்ரீராம ஜெயம் என்று செந்தூரத்தில் எழுதி அதை மாலையாக கட்டி சாற்ற வேண்டும் இருபத்தி ஏழு முறை அவரை வளம் வர வேண்டும் ஸ்ரீராம ஜெயம் என்று இருபத்தி ஏழு முறை பேப்பரில் எழுதியும் வைக்கலாம் இருபத்தி ஏழு முறை மனதார அவருக்கு முன்பாக அமர்ந்து கூறவும் செய்யலாம் இப்படி செய்வதன் மூலமும் சனி பகவானின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் அடுத்ததான் வந்து சனீஸ்வர பகவானின் குருவான காலபைரவரை நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் அவரின் அருளால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும் அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரின் ஆலயத்திற்கு செல்லலாம் அல்லது வீட்டிலேயே காலபைரவரின் அஷ்டகத்தை படிக்கலாம் காலபைரவரின் மந்திரத்தை கூறிவிட்டு நாய்க்கு அன்றைய தினம் உணவளிப்பதன் மூலம் காலபைரவரின் அருளால் சனி பகவானின் தாக்கத்தை குறைத்துக்கொள்ள கொள்ள முடியும் இந்த வழிபாடுகளோடு சிவனுபெருமானுக்குரிய கோளாறு பதிகதத்தை பாராயணம் செய்வது அனுமன் கவசத்தை பாராயணம் செய்வது போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம் இந்த வழிபாடுகள் எல்லாமே சனிப்பெயர்ச்சி நாள் அன்று மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இல்லை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உண்டாகும் மேலும் பொதுவாகவே சனிக்கிழமை அல்லது சனிப்பெயர்ச்சி தினத்தன்னைக்கு வறுமையால் வாட்ற கஷ்டப்படுறவங்களுக்கு உணவு தானம் செய்வது உடல் ஊனமுற்றவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவது வயோதிகர்களுக்கு உதவி செய்வது அவர்களுக்கு உணவளிப்பது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நற்பலனை பெற்றுத்தரும் கர்ம வினையின் அடிப்படையில் நமக்கு பலன்களை தரக்கூடிய சனீஸ்வர பகவானை முழு மனதோடு எந்தவித பயமும் இல்லாமல் வழிபாடு செய்து அவரின் பரிபூரணமான அருளை பெற்று கர்ம வினைகளை தீர்த்து நிறைவான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ